வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ் செகண்ட் டேர்முக்கான தொகுத்தறி மதிப்பீடு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Fourth standard social science second term எண்ணும் எழுத்தும் ஒர்க் புக்கில் பக்கம் 29 இருக்கிற தொகுத்தறி மதிப்பீடு. சரியா? விஜி தன் தோழியிடம் மயிலுக்கு போர்வை தந்த வள்ளல் குறித்து கூறுகிறாள். அவள் எந்த வள்ளலை பற்றி கூறியிருப்பாள்? எந்த வள்ளல் மயிலுக்கு போர்வை கொடுத்தாங்க? பேகன். குதிரைகளை பரிசாக வழங்கிய வள்ளல் யார்? நெடுமுடிக்காரி. தமிழ் வாழ ஔவைக்கு நெல்லிக்கனி வழங்கிய வள்ளல் யார்? அதியமான். கீழ்காண்பவற்றுள் பாரியின் கொடைத்தன்மை முல்லைக்கு தேர் வழங்கியது. மக்கள் வாழ்வதற்காக குடியிருப்புகளை வழங்கிய வள்ளல் யார் அப்படின்னா ஆய் அண்டிரன் குடியிருப்புகளை வழங்கினார். கோடிட்ட இடத்தை நிரப்புக. தோட்டி மலைப்பகுதியை ஆட்சி செய்த வள்ளல் நல்லி. பாரி ஆட்சி செய்த பரம்பு மலை அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை. வல்வில் ஓரி என்ற வள்ளல் ஆட்சி செய்த மலைப்பகுதி கொல்லிமலை. பழனி மலைப்பகுதியை ஆட்சி செய்த வள்ளல் பேகன். நெடுமுடிக்காரி ஆட்சி செய்த திருக்கோவிலூர் அமைந்துள்ள மாவட்டம் கள்ளக்குறிச்சி. பொறுத்துக பாருங்க. குற்றாலம் தென்காசி, ஒகேனக்கல் பரிசல் சவாரி, வட்டப்பாறை காடு சூழ்ந்த அருவி, தேனி சுருளி அருவி, தலையாறு தமிழ்நாட்டின் மிக உயரமான அருவி. அடுத்து பாருங்க, சரியா தவறா? கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்த தட்டையான நிலப்பகுதி மலை என்று போட்டிருக்காங்க, தவறு. தொட்டபெட்டா சிகரம் நீலகிரி மலையில் அமைந்துள்ளது, சரி. மிகவும் உயரமான இயற்கை நில அமைப்பு சமவெளி ஆகும் என்பது தவறு. கடலோரம் அமைந்த நில அமைப்பு பீடபூமி ஆகும், அதுவும் தவறு தான். சமவெளிகளை விட பீடபூமிகள் சற்று உயர்ந்து காணப்படும், சரி. வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. குற்றாலம், ஐந்தருவி, தேனி, தென்காசி. இதில் தேனி மட்டும்தான் வேறுபட்டது, மீதியெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒகேனக்கல் தென்காசி, பரிசல் சவாரி தருமபுரி. இதில் தென்காசி வேறுபட்டது. ஒகேனக்கல், பரிசல் சவாரி, தருமபுரி எல்லாம் ஒன்றானது. இந்த கன்னியாகுமரி, வட்டப்பாறை, காடுகள் இது எல்லாமே வட்டப்பாறை அருவியை சார்ந்தது. தேனி மட்டும் வேறுபட்டது. அடுத்து காவேரி, வட்டப்பாறை, ஒகேனக்கல், சுருளி. இங்கே வந்து வட்டப்பாறை, ஒகேனக்கல், சுருளி இது எல்லாமே அருவியை குறிக்குது. காவிரி மட்டும் ஆறை குறிக்குது, அதனால் அது வேறுபட்டது. சுருளி, தேனி, தலையாறு, தென்காசி. இதில் சுருளி, தேனி, தலையாறு எல்லாம் ஒன்றுபட்டது. தென்காசி வேறுபட்டது, அதனால் அது வேறுபடும். சுருளி, தேனி, தலையாறு. தலையாறு அருவியும் சுருளி அருவியும் தேனி மாவட்டத்தில் இருக்குது. தென்காசி வேறுபட்டதுனால அதை நம்ம மார்க் பண்ணிடணும். இங்கே குறிப்புகள் உணர்த்தும் தமிழ்நாட்டின் எல்லைகளை எழுதுக. தமிழ்நாட்டின் வடமேற்கு எல்லை நான் தானே, கன்னடம் எந்தன் மொழிதானே, நான் யார்? கர்நாடகா. தமிழ்நாட்டின் மேற்கு எல்லை மலையாளம் எந்தன் மொழி, மலையாளம் பேசுகிற மேற்கு எல்லையில் இருக்கிற மாநிலம் கேரளா. தமிழ்நாட்டின் கிழக்கு எல்லை நீலக்கடலும் நான் தானே, வங்காள விரிகுடா. தமிழ்நாட்டின் வடக்கு எல்லை நான் தானே, தெலுங்கு எந்தன் மொழிதானே, ஆந்திர பிரதேசம், வடக்கே ஆந்திர பிரதேசம். தமிழ்நாட்டின் தெற்கு எல்லை பெருங்கடல், இந்திய பெருங்கடல்.
இந்த பத்தியை நல்லா வாசித்த பிறகு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து கேள்விகளுக்கு விடையளிக்கணும். நித்யா மும்பையிலிருந்து சென்னைக்கு செல்ல தேர்ந்தெடுத்த சாலை வழி. சரியா? நித்யா மும்பையிலேருந்து சென்னைக்கு போக தேசிய நெடுஞ்சாலையின் 4 வழியாக போயிருக்காங்க. அப்போ நேஷ்னல் ஹைவேஸ் 4. சத்யா சென்னைக்கு செல்ல தேர்ந்தெடுத்த போக்குவரத்து வகை எது அப்படின்னு சொன்னோன்னா நீர்வழி. ரஞ்சனி சிங்கப்பூரிலிருந்து சென்னைக்கு எந்த வாகனத்தில் வந்திருக்கக்கூடும்? விமானத்தில் தான் வந்திருக்கக்கூடும். அடுத்து சுபா மதுரையிலிருந்து சென்னைக்கு செல்ல தேர்ந்தெடுத்த போக்குவரத்து வகை இருப்பு பாதை வழி. அடுத்து போக்குவரத்து வகைகள் 3 வகைப்படும்: நிலவழி, நீர்வழி, வான்வழி. அடுத்து பாருங்கள், கொடைத்தன்மையையும் வள்ளல்களையும் பெயர்களையும் எழுத சொல்லியிருக்காங்க. பாட்டிசிப்போருக்கு ஊர்களை கொடுத்த வள்ளல் வல்வில் ஓரி. குடிமக்களுக்கு குடியிருப்புகளை கொடுத்தவர் ஆய் அண்டிரன். முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரி. மயிலுக்கு போர்வை பேகன். ஔவைக்கு நெல்லிக்கனி வழங்கியவர் அதியமான். வகைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. வள்ளல்களுடைய பெயர்களும் அவர்கள் ஆட்சி செய்த பகுதிகளும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக எடுத்து எழுதணும். சரியா? பேகன் பழனிமலை, பாரி பரம்புமலை, நல்லி தோட்டிமலை, நெடுமுடி காரி திருக்கோவிலூர், வல்வில் ஓரி கொல்லிமலை. குறுகிய விடையளி. அலையாத்து காடுகளின் வேறு பெயர்கள். அலையாத்தி காடுகளின் வேறு பெயர்கள் சதுப்பு நில காடுகள், மாங்குரோவ் காடுகள். தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் வகைகள் எழுதுக கேட்டிருக்காங்க. பசுமை மாறா காடுகள், இலையுதிர் காடுகள், அலையாத்தி காடுகள். அடுத்து ஏதேனும் 5 வாகனங்களின் பெயர்களையும் அவற்றிற்கான வழித்தடத்தையும் எழுத சொல்லியிருக்காங்க. ரயில் இருப்பு பாதை வழி, பேருந்து சாலை வழி, விமானம் வான்வழி, ஹெலிகாப்டர் வான்வழி, கப்பல் நீர்வழி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான்காம் வகுப்பில் இருக்கிற சமூக அறிவியல் எல்லா பாடத்துக்கும் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.